இங்க பாருங்க, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல இல்லையா?
ஆ,
ஆகலனால ஒரு சின்ன டிப்ஸ் சொல்றேன் நான்.
என்ன டிப்ஸுமா?
இங்க இத்தனை பேர் இருக்கீங்க, தயவு செஞ்சு குடும்பத்துக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை அப்படின்னா அக்கம் பக்கத்துல இருக்கிற எவட்டையும் போய் சொல்லாதீங்க.
சொல்லக்கூடாது.
ஆண்கள் இந்த விஷயத்துல செம பிரில்லியன்ட், ஸ்மார்ட்.
ஆ
என்ன தங்கதுரை சார் ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. இல்ல கண்ணை கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மான்னு ஸ்மார்ட்டா சமாளிச்சுன்னு போயினே இருப்பார்.
ஆ,
பொண்டாட்டியை விட்டே கொடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த பெண்கள் நம்ம தான் என்ன பண்ணுவோம், அக்கா உன் வீட்டுல என்ன பிரச்சனையா கேட்க வேணாம், அக்கா உன் வீட்டுல என்ன புளிக்குளமான்னு கேட்க, அக்கா உன் வீட்டுல என்னன்னு கேட்டா போதும் அதை ஏண்டி கேட்க, அந்த வீணா போனவன், அந்த விளங்காம போனவன், அவன்லாம் நல்லா இருப்பானாடி, அவன் கையில கட்ட முளைக்க,
கிச்சா நவுந்து உக்கார்றா.
அவனை போலீஸ் ஸ்டேஷன், மகளிர் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் ட்ரௌசரோட உட்கார வைக்க,
நாங்கெல்லாம்
அந்த அளவுக்கு போ.
சரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ. ரொம்ப அழகா வளர்த்திருக்க. ரொம்ப மரியாதை கொடுத்துட்டாவ.
ஏங்க பெண்களை மேடைக்கு மேடை திட்டுறாங்களே, இவங்களெல்லாம் திட்டுறதுல என்னங்க தப்பு சொல்லுங்க? நடுவர்களே ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, எத்தனை பேர் வேணா நீங்க சொல்லலாங்க, ஆனா இந்த பெண்கள் தான் என்ன பண்ணுவோம், பிரச்சனையை சொல்லுவோம்.
ஆ
ஏன் தெரியுமா அக்கம் பக்கத்துல இருக்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன்? ஏன்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்குலாம் நம்ம நல்லா இருக்கிறது சுத்தமா பிடிக்காது.
ம்
எப்ப பிரச்சனை பண்ணிட்டு வருவாங்கன்னா வெயிட் பண்ணுவாங்க. பட் ஒன் திங், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்டையாவது அப்பப்ப சொல்லிக்கங்க, தயவு செய்து சொந்தக்காரங்க கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. இன்னும் யாரோ பயங்கரமா பாதிச்சிருக்கீங்க போல இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ சரி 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 ஆ ஆ
ஏன் தெரியுமா? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்காவது ஹாப்பி பர்த்டே டு you, நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் எங்கள் பழனி அண்ணாக்காக கொடுங்க.
சரி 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 நீ ஆ
அவருக்கு பர்த்டே.
ஆ சரி சரி ஆ ஆ ம்
அவரு கண்டிப்பா சொல்றேன், உங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட, இந்த இறை அருளோட பழனி அண்ணா, சங்கீதா சேச்சி, எங்களுடைய அன்பு குழந்தை யாழினி, இவங்க 3 பேருமே 100 ஆண்டு காலம் எந்தவித நோய் நொடி இல்லாம நிம்மதியா இருக்கணும்னு மனசார நாங்க எல்லாம் வல்ல அந்த நமசிவாயனையும் மாரியம்மனையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
ம் ம் நன்றி நன்றி நன்றி. ம்
ஆனா உண்மையா சொல்றேங்க, ஒரு குடும்பத்துக்கு நிறைய விஷயம் அழகு நடுவர்களே.
ம் ம்
நீங்க பொதுவா பாருங்களேன், விட்டு கொடுத்து போகக்கூடிய உறவு அழகுன்னு சொல்லுவாங்க.
ம்
எப்படி தெரியுமா? ஒரு பாலைவனத்துல ஒரு ஆண்மானும் பெண்மானும் என்ன பண்ணுதுன்னா ஓடி விளையாடுதுங்க.
ஓ ம்
அதுக்கு தாகம் ஏற்பட்டுருது. ஆனா அந்த ஆண்மான் பெண்மான் என்ன பண்ணுது, ஒரு சின்ன சுனையை கண்டுபிடிக்குது. அதுல கொஞ்சோண்டு தண்ணி தான் இருக்கு.
ம்
ஆண்மான் என்ன பண்ணுது, அச்சச்சோ பெண்மானுக்கு வேணுமேன்னு சொல்லிட்டு குடிக்கிறது போல நடிக்குதுங்க.
ம்
பெண்மான் என்ன பண்ணுது, அச்சச்சோ ஆண்மானுக்கு வேணுமேனு குடிக்கிறது போல நடிக்குதுங்க. ஒரு ஐந்தறிவு ஜீவன் கூட அந்த தண்ணீரை கூட எப்படி விட்டு கொடுக்குதுங்கிற ஒரு மிகப்பெரிய இல்லற நெறிய நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இதை தான் சொல்றாங்க ஐந்திணை 50ல, சுனைவாய் சிறுநீரை எய்தாது என்று எண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி கலைமாதன் கள்ளத்தின் ஊற்றும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறின்னு சொல்றாங்க. அப்படின்னா விட்டு கொடுத்து போறது அழகுங்க.
அழகு அழகு.
ஆனால் தன்னுடைய கணவனை வேற ஒரு பெண்ணுகிட்ட விட்டு கொடுக்க மாட்டேன்னு நினைக்கக்கூடிய நம் மனைவியுடைய அந்த அன்பு பேரழகு நடுவர் அவர்களே.
அழகு அழகு.
நீங்க சொல்லுங்களேன், தினமும் நைட்லாம் இப்படி பட்டிமன்றம் பேச வந்துடுறீங்களே, மியூசிக் வாசிக்க இப்படி வந்துடுறீங்களே, உங்க வீட்டுல உங்களுடைய மனைவி யாருக்காகங்க காத்திருப்பாங்க?
ம் ம்
நீங்க கொண்டுட்டு வர்ற பணத்துக்காகவா? நிச்சயமா கிடையாதுங்க. தன்னுடைய கணவன் தனக்காக வந்துடணும்னு வெயிட் பண்ணுவாங்கங்க. இன்னொருத்தனை தேடி போகவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா?
ம்
என்னைக்குமே சொல்றேன், கணவனுடைய பந்தம் தான் ஒரு பெண்ணுக்கான நிரந்த ஆறுதலையும் தேறுதலையும் தரும் என்பது ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய நம்பிக்கைன்னு சொன்னா, அதனாலதான் பெண்ணை குடத்துள் விளக்காய் வாழ்கிறாள், குடும்பத்தை உயிர் மூச்சாக நினைக்கிறாள்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நீங்களா நீங்க பட்டிமன்றம் வந்துட்டீங்க, வீட்டுல மனைவி எப்படி தெரியுமா உங்களுக்காக காத்திருப்பாங்க?
ம்
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே காத்திருக்கக்கூடிய மனைவியுடைய அன்பு பேரழகு நடுவர்களே என்று சொல்லி நிறைவாக, எல்லாருக்குமே ஒரு காதல் தேவை. ஆனால் இளமையில நடக்கக்கூடிய அந்த காதலை விட முதுமை காதல் அழகானது. 20இல் நடக்கக்கூடிய அந்த கல்யாணத்தை விட 60இல் நடக்கக்கூடிய அந்த கல்யாணம் அற்புதமானது அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே சொல்லுவாங்கங்க, இளமையில் வறுமை கொடிது, முதுமையில் தனிமை கொடிதுன்னு.
ம் அருமை.
ஆங்கிலத்தில் அருமையா சொல்லுவாங்க, one needs to enjoy being alone, you don't have to be lonelyன்னு சொல்லுவாங்க. தனித்திருப்பது ஆனந்தமான விஷயம், ஆனால் அனாதரவாக இருக்கிறோம் என்பது வேதனையான விஷயம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பாரதிதாசன் தான் அருமையா சொன்னாரு.
ம்
தன்னுடைய மனைவிய ஒரு காதலியா நினைச்சு சொல்றார். எப்படி தெரியுமா? என் மனைவி எப்பேற்பட்டவ தெரியுமா?
ம்
அவள் புதுமலர் அல்ல, அவள் புதுமலர் அல்ல, காய்ந்த புற்கட்டே அவள் உடம்பு.
ம் ம்.
சதிராடும் நடையால் அல்லல், தள்ளாடி விழும் மூதாட்டி. மதியல்ல முகம் அவட்கு, வரல் நிலம், குழிகள் கண்கள், எது எனக்கு இன்பம் நல்கும்? அவள் இருக்கின்றாள் என்பது ஒன்றே இன்பம் நல்கும்னு சொன்னாங்க. அப்படின்னா அந்த முதுமை காதல் ஒவ்வொரு ஆணுக்கும் தேவை, அதற்கு அந்த பெண் தேவை. அந்த சுகத்தை நீங்க எப்படி தெரியுமா அனுபவிக்கணும்? சின்ன